Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. கேரட் ஹல்வா எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் அரை கிலோலேருந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா கேரட் வந்து எடுத்து தோலை வந்து நல்லா சீவிட்டு அதை இந்த மாதிரி பாருங்கள் இப்படி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி தான் நம்ம வந்து அல்வா செய்யணும். அப்போ தான் சூப்பராக வரும் நமக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ண போகிறது ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் ஆட் பண்ணி முந்திரி பருப்பும் திராட்சையும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரியும் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம திராட்சையை உள்ளே ஆட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் மறுபடியும் நெய் ஆட் பண்ணி அந்த கேரட் வந்து துருவி வச்சுருக்கிற கேரட்டை வந்து நல்லா நெய்யில் வந்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கரிஞ்சிடக்கூடாது, பார்த்து நல்லா வந்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு two and half cup of பால் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டரை கப்பு பால் வந்து நான் ஆட் பண்ணுறேன். எந்த கப்பு நீங்கள் அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுலேயே நீங்கள் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக வந்து அளவுகள் கரெக்டாக வரும். ரெண்டரை கப்பு அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஹீட் வச்சு நல்லா அந்த கேரட் வந்து பாலில் வந்து நல்லா பாயில் ஆகணும். இல்லைன்னா பச்சை வாசனை வரும். ரொம்ப அடுப்பு ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கனாலும் மளமளன்னு சு பால் வந்து சுண்டிரும், ஆனால் பச்சை வாசனை போகாது. அதனால் மீடியம் ஹீட் வச்சுட்டிங்க வச்சு நல்லா அந்த கேரட் வந்து பாயில் ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேரட்டு பீட்ரூட்டு இதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெத்தடு தான், சூப்பராக இருக்கும். கேரட் வந்து நான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ம நம்ம கோதுமை அல்வா மற்ற மாதிரி வேறு அல்வா மைதா மாவுலையெல்லாம் அல்வா செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு காய்கறியில் வந்து அல்வா செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பத்தாததுக்கு நமக்கு ஒரு ஹெல்த்தான ஃபுட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்கள், அது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே ஆகும்போது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சுண்டி வரப்போகுது. அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் தான் வச்சுக்கணும். இந்த டைம் வரும்போது நம்ம வந்து இப்போ இதில் ஏலக்காய் பவுட்ரு வந்து நான் இப்போவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போவே நம்ம ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், கடைசியாகவும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஆட் பண்ணிட்டேன். அது மணத்துக்காக தான் நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா பால் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அடுப்பு வந்து இந்த டைமில் நல்லாவே சிம்மில் இருக்கணும். நம்ம லைட்டாக ஏமாந்து விட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பிடிச்சு கரிய ஆரம்பிச்சிரும். ஆனால் அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். சர்க்கரை நம்ம ஆட் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். சர்க்கரை பாருங்கள், ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா தூக்கலாகவே இருந்துச்சுங்க இந்த அளவுக்கு. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றே கால் கப்பு நம்ம ஆட் பண்ணாலே போதுங்க. நான் வந்து ஒன்றரை கப்புக்கு மேலேயே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். நல்லா சுகர் வந்து தூக்கலாகவே இருந்துச்சு எங்களுக்கு.
இப்போ இதை அப்படியே மேலாப்பில் தூவிட்டு அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுட்டு அப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை கரைஞ்சி அப்படியே நீர் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் ஆஃப் நெய் வந்து நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த நெய் வந்து அப்படியே நமக்கு அந்த அல்வாவில் வந்து மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் நெய் வந்து நான் இதுக்கு ஆட் பண்ணேன். நெய் அதிகமாக ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பரான கேரட் அல்வா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு நமக்கு சூப்பராக. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு நெய்யெல்லாம் சுண்டி வந்து அந்த அல்வாவிலேருந்து லைட்டாக நெய் வந்து பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் ஆனோடனே நம்ம இந்த திராட்சை முந்திரி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எம்மி வேறு வேறு லெவலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனி வந்து கொஞ்சம் நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுச்சுன்னா நல்லா கெட்டி பதம் வந்துடும். சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கேரட் அல்வா சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். Tata, bye bye.